வணக்கம் மக்களே. இப்போ மழைன்னா அடிக்கடி பேஞ்சிட்டு இருக்கனால நம்ம எந்த விதை போட்டாலும் சட்டுன்னு வந்துடும். இப்போ நான் வந்து சவுன்டு விதையை தான் ஊன போகிறேன். இந்த மழையில் போட்டோன்னா சவுன்டு விதை வந்து நல்லா முளைப்பு வந்து கொஞ்சம் வந்து நல்லா வளர்ந்து வந்துடும். அப்புறம் மண்ணுக்கு வந்து நல்லா செட் ஆகி அதுவே வளர்ந்து தண்ணி இல்லாத நேரத்தில் கூட கொஞ்சம் நல்லா தாக்கு பிடிக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆட்டுக்கு வந்து ஒரு நேரம் வந்து இந்த சவுன்டு விதையை கூட கொடுக்கலாம். தீனி இல்லாத சமயத்தில், அந்த மழை காலத்துலனா வந்து எந்த தீனியும் திங்காது. அந்த சமயத்தில் இந்த சவுன்டு தலையை வந்து ஆட்டுக்கு போடலாம். இப்போ சவுன்டு விதை ஊனுனதுமே ஒரு வாரம் கழித்து வந்து முளைப்பு வரும், செடி வந்து வளர்ந்து வந்துடும். அதுவே பத்து பதினஞ்சு நாள் கழித்து நல்லாவே செடி வந்து தளர்ந்து இலை வந்து நல்லாவே தெரியும். மழை வர இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து விதை போட்டோம்னா, காட்டு ஓரம் பாரத்தில் உடம் விதை போட்டோம்னா தண்ணி இல்லாத சமயத்துலேயும் நல்லா செட்டாகி மண்ணுக்கு வந்து நல்லா வளர்ந்து வந்துடும். ஸோ தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருந்தால் அதிலே செடி வந்து தளர்ந்துடும். இந்த சமயம்தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ விதை போட்டால் வந்து செடி வளர்ந்து வந்துடும். நான் ஊனுன விதை பாருங்கள், ஒரு வாரம் கழிச்சு இப்படி தான் இருக்கும் செடி.
கரெக்டா இருக்கு. ஆனா கீழே வந்து அடி ஒரு படவே இல்லை.
ரெண்டு ரெண்டு இலை இருக்கும் பாருங்கள்.
கால் கால் வாய் நான் இப்ப மேலே இருக்கா?
ஊன்னோடனே ஒரு வாரம் கழித்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். ஸோ இதுவே பதினஞ்சு நாள் கழித்து எப்படி இருக்குன்னா, நான் ஆல்ரெடி நான் வந்து தீவனக்காட்டுக்குள்ளே விதை போட்டு முளைப்பு வந்துருச்சு. அது ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு. ஸோ அதை பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா எப்படி இப்போ செடி மாதிரியே தளர்ந்து நல்லாவே இலை தெரியுது பாருங்க. பதினஞ்சு இருபது நாள் கழிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.